என்ன கட்டி போட்டிருக்கானுங்க? டேய் தம்பி, யார்ரா நீ? புத்தருக்கு எள்ளு பேர மாதிரி. சி.
புரியுது. எதுக்கு இப்படி கை கால்லாம் கட்டி போட்டு வச்சிருக்காளேன்னு பாக்குற, அதானே? அது இல்லையா? என்ன இலவ சொல்றான்னு தெரியலையே. வேற என்ன?
என்ன இளவரி நடு வீட்டுல கூலர்ஸ் போட்டு சுத்திட்டு இருக்க?
டேய், இப்பவும் திமிரு அடங்கலல்ல? பேசுடா பேசு, இதான் உன்னோட கடைசி பேச்சா இருக்கும்.
கடைசி பேச்சா? எப்படி?
தோ இப்படி இந்த விஷ ஊசியை போட்டு உன்னை கொல்லத்தான் உன்னை இப்படி கட்டி போட்டு எங்க அப்பாவோட அன்றா எடுத்து உன் வாயில வச்சு திணிச்சு.
உங்க அப்பனோட செட்டியா? சே, உங்க அப்பா ஏன்டி பூ போட்ட செடியில போட்டுட்டு இருக்காரு? இதுக்கு ஏன்டி தனியா விஷ ஊசி வாங்கின? இன்னும் ஒரு 2 நிமிஷம் விட்டுருந்தா நானே செத்துருப்பேன்டி.
வீட்டை விட்டு போ சொன்னா போக மாட்டியா? குத்திருவா குத்திருவா, உன்னை குத்திருவா குத்திருவா.
இங்க பாரு, இங்க பாரு, என்ன போட்டு தள்ளிட்டா நீ தப்பிக்கலாம் முடியாது, குடும்பத்தோட கலிதான்.
நான் தான் மாட்ட மாட்டேனே. திருஷ்யம் மோகன்லால் மாதிரி உன்னை இங்கே கொன்னு புதைச்சிருவேன்.
இந்த மாதிரி படத்தை பார்த்து கொலை பண்ண எந்த ஒரு ஆர்வ கோளாறும் தப்பிச்சதா சரித்திரமே இல்லை. நீங்க யாரும் ட்ரை பண்ணாதீங்க. இங்க பாரு, இப்போ ஒண்ணு கெட்டு போயிடல. நீ இப்படியே கழட்டி விட்டனா கூட அப்படியே பொட்டி பொடிக்கலாம் தூக்கிட்டு சொந்த ஊருக்கே ஓடி போயிட வேண்டி.
It's too late. Poison வாங்கின காசை நான் வேஸ்ட் ஆக்க விரும்பல. என்ன
எப்படியும் குத்துறது நாய் போச்சு. கையில குத்துனா கையை தூக்க முடியாது. நீ வேணா வெடக்ஸ்ல போட்டுறியா?
ஏன் பஞ்சு வச்சு தேய்ச்சி விடுறேன் வாயேன்.
பெட்டரா தான் இருக்கும்.
கொல்றதுல தப்பே இல்லடா.
வேண்டாம். கனவுதான், கனவுதான். ஒருவேளை கனவுல நடந்த மாதிரி நிஜத்துலையும் பிளான் பண்ணா என்ன பண்றது? விடக்கூடாது, விடக்கூடாது, விடக்கூடாது. How to escape from your ex girlfriend's torture. என்ன காசு கட்ட சொல்லுது? கழுதை தட்டி விடுவோம். இவன் ஒர்க் அவுட் ஆவான்.
ம். செத்தடா. ம். சிறப்பான தரமான சம்பவம்லாம் இனிமேதான்.
காஃபி குடிச்சா கப்ப சிங்க்ல போட தெரியாதடி உனக்கு?
ச்சே. ம். ம். சிறப்பான தரமான சம்பவம்லாம் இனிமே தான் பார்க்க போறீங்க.